அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி பற்களை எப்படி நல்லா பளபளன்னு வச்சுக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. எந்த கரைகள் இருந்தாலும் அது சரியாகி நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அதுக்கு நம்ம ரொம்ப ஈஸியான இன்க்ரீடியன்ஸ் தான் இன்றைக்கி யூஸ் பண்ண போகிறோம். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்களோட இந்த சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதனால் நாங்கள் எப்போ வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கலாம். இல்லைனா நீங்கள் டைரெக்டாக ப்ரெஷ்லேயே கூட இதை ஆட் பண்ணி செய்யலாம். அதில் எந்த அளவுக்கு நம்ம தினமும் பேஸ்ட்டு எடுப்போமோ பல் தேய்க்க அந்த அளவுக்கு பேஸ்ட்டு நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற பேஸ்ட்டு எடுத்துக்கோங்க. வீட்டில் எல்லாருக்கும் சேர்த்து செய்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து எந்த அளவுக்கு பேஸ்ட்டு தேவைப்படுமோ அதை எடுத்துக்கோங்க. நான் வந்து இப்போ உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் பவுலில் வச்சு செய்கிறேன். இல்லைனா டைரெக்டாக நீங்கள் ப்ரெஷ்லேயே கூட செஞ்சுக்கலாம். ஒரே ஒரு கால் சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள் சேருங்க. ஒரு ஆளுக்கு பேஸ்ட் வந்து எந்த அளவுக்குன்னு நீங்கள் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், தினமும் யூஸ் பண்ணுற அளவு தான். ஒரே ஒரு கால் சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள் சேருங்க. மஞ்சத்தூள் எல்லார் வீட்லேயுமே ரொம்ப ஈஸியாக கிடைக்கிற ஒரு இன்க்ரீடியன்ட். இதை எல்லாருமே யூஸ் பண்ணலாம். 2 சொட்டு எலுமிச்சை சாறு, ஒரு 2 சொட்டு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த எல்லா இன்க்ரீடியண்ட்டும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு தினமும் நீங்கள் வந்து எப்படி பல் தேய்ப்பீங்களோ அதே மாதிரி இந்த பேஸ்ட்டை யூஸ் பண்ணி பல் தேய்ங்க. எந்த மஞ்சள் கரையாக இருந்தாலும் சரி, இல்லை கரைகள் இருந்தாலும் சரி, இல்லை ஒருத்தவங்களுக்கு வந்து ரொம்ப பிளாக்காக இருக்க மாதிரி இருக்கும், அது எல்லாமே சரியாக போயிடும். இதில் நீங்கள் பல் தேய்ச்சிங்கன்னா பல் ஃபுல்லாக நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவீங்க. ரொம்ப ஈஸியான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நம்ம வீட்டில் ரொம்ப ஈஸியாக கிடைக்கிற பொருட்கள் தான். இதை சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். நல்ல பல் வந்து பளிச்சுன்னு இருக்கும். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே. இதை வந்து ஒரு சின்ன பவுலில் நம்ம ஃபேமிலியில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேர் அளவுக்கு பேஸ்ட் எடுத்துக்கிட்டு அதில் நம்ம லெமன் ஜூஸ், மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் தேங்காய் ஆயில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இதை எல்லோரும் ஒன்றா சேர்த்து வதக்கிக்கலாம். இல்லைன்னா டேரெக்டாக ப்ரெஷ்லேயே கூட நம்ம பேஸ்ட் போட்டு அதுலேயே எல்லாமே ஆட் பண்ணியும் தேய்ச்சிக்கலாம். இதை எப்படி வேணால் தேய்க்கலாங்க. ஆனால் நமக்கு இது 3 இன்க்ரீடியண்ட்டும் இந்த பேஸ்ட் கூட சேர்த்து தேய்ச்சா போதும். ரொம்ப ஈஸியான ரெமெடிஸ் வச்சு இன்றைக்கி பார்த்துருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பல்லு பள பளன்னு இருக்க இதை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் உங்களோட நண்பர்களுக்கெல்லாம். எங்களோட இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இதே போல் இன்னும் பல வீடியோஸ் பார்க்குறதுக்கு ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.